ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தேழு. தொகுதி ஆறு. பிரத்தியாகாரம். அகத்தின் உட்பொருள் தேடல். பாடல் ஐநூற்று அறுபத்தேழு. புறப்பட்ட வாயுப்புகவிடா வண்ணம் திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால் உரப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையானே. பொருள்: வெளியேறும் மூச்சை மீண்டும் உள்ளே இழுக்காமல் மன உறுதியுடன் தம்மால் முடிந்தவரை சிறிது நேரம் நிறுத்தி வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மன உறுதியும் உயிரும் அவ்வுடலை விட்டு போகாமல் நிலைத்து நிற்கும். Meaning: One should hold the exhaled breath for a while as long as one can with determination and without drawing it back in. If one does so, determination and life will remain intact without leaving the body. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.